வாழ்க வளத்துடன். நான் உமா ஸ்ரீனிவாசன், Kannadhasan Veetu Kaimanamத்துலேருந்து நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லா கல்யாணத்துலேயும் எல்லா விசேஷத்துலையும் கட்டாயம் உண்டுங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வடை தான். ஆனால் வடை வந்து ஒரு ஆளுக்கு போட்டால் கிரைண்டரில் போட்டால் ஆட முடியாது, மிக்சியில் போட்டாங்கன்னா சில சமயத்தில் கல்லுக்கெல்லாம் போயிடும். அது இல்லாமல் கல்லுக்கெல்லாம் எப்போவுமே போகாத மாதிரி வடை போடலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்லாவும் இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து உளுந்து வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். முக்கால் உளுந்து தாங்க போட்டிருக்கேன். ஒரு அளவுக்கும் கொஞ்சம் கம்மி தான். தண்ணி இல்லாமல் இப்போ உளுந்தை மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். உளுந்து போட்டேங்க. இதில் வேறு ஒன்றும் இல்லை, சாதம் நீங்கள் வடித்து வச்சுருக்கீங்களே பாருங்கள், ஒரு கை ஃபுல்லாக சாதம் போடுறேன். இது எப்படின்னா வந்து நீங்கள் சாமிக்குன்னா வந்து பச்சரிசி வந்து வேக வச்சு போட்டுக்கலாம். சாதத்தை புதுசாகவே வேக வச்சு போட்டுக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் தான் சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வடித்த சாதமே புழுங்கரிசியோ பச்சரிசியோ எது வேணாலும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த சாதம் போட்டு கொஞ்சம் கலந்து விட்டுருங்க. ஏன்னா எல்லாத்தோடையும் கலந்துடணும் சாதம் அரைக்கும் போது. அதனால் கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். இது நான் ஏன் சாதம் கலந்து விட்டேன்னா, என் பொண்ணு கூட சொன்னான் மிக்சி அடிக்கும்போது சாதம் கலந்துரும்லன்னு. இல்லை, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கீழே போடும்போது சாதம் அன்றைக்கி சாதம் மட்டும் அடித்து தனியாக நின்றுச்சு. அதனால் கலந்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாத்துலேயும் கலந்துரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி தொளிச்சு தொளிச்சு, உளுந்து ஊற வச்ச தண்ணி வேணாம், வேறு தண்ணி புது தண்ணியாக எடுத்து தொளிச்சு தொளிச்சு இதை அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தொளிச்சு தொளிச்சு தாங்க ஆட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், அப்படியே பந்து மாதிரி இருக்கணும் அது. ஏன்னா இதில் வெங்காயம் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக ஆட்டிக்கிட்டிங்கன்னா அந்த தண்ணி விடும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு வெங்காயம் போடும்போது. இப்போ பச்சை மிளகா ஒன்று சும்மா நச்சு தான் வச்சுருக்கு. பச்சை மிளகா ஒன்று, கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அந்த வடை. அது மாதிரி வெங்காயம் நிறையா வெட்டி வச்சுட்டாங்க. நிறையா வேண்டாம், ரெண்டு வெங்காயம் வெட்டியிருக்காங்க. நீங்கள் ஒரு வெங்காயத்துக்குள்ளதை போட்டிங்கன்னா, பெரிய பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், நீங்கள் ஒரு வெங்காயத்துக்குள்ளதை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம், சாரி ரெண்டு நிமிஷன்ற ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அந்த சூடு போய் வடை மாவு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. காஞ்சிருச்சு. தண்ணியில் நல்லா கையை விட்டு நனைச்சிக்கிட்டு இந்த வடை வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஹோட்டல் வடை மாதிரி மேலே மொறு மொறு மொறுன்னு உள்ளே அந்த போலா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் பிளாஸ்டிக் கவர் இல்லை வாழை இலையில் கொஞ்சம் எண்ணெய் தடவி அப்படி வச்சு தட்டினீங்கன்னா நல்லா வரும். இது எனக்கு கையிலேயே தட்டி இப்படி பழக்கமாயிருச்சு.
நீங்கள் அரிசி போடுறதால வடையும் பெருசு பெருசாக வருங்க, ஒரு மாதிரி ரொம்ப ருசியாக இருக்கும் அந்த மாதிரி போட்டிங்கன்னா. ஆனால் சாமிக்கு வைக்கும்போது மட்டும் புது சாதம் வடித்து அதுலேருந்து சேர்த்துக்கோங்க. பச்சரிசி புது சாதம் வடித்து நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுன்னா ஓகே, பழைய சாதம் இருந்தால் கூட இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வடை வெந்துருச்சு, எடுத்துடலாம். வடை மொறு மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. இப்படி அமுக்குனாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் மொறுமொறுப்பு எப்படி இருக்குன்னு. அப்படி உள்ளே வந்து அந்த ஹோட்டல் வடை மாதிரி பஞ்சு பஞ்சு பஞ்சாக இருக்கும், உள்ளே வெளியில் மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நாங்கள் தேங்காய் சட்னி வச்சுருக்கோம். தண்ணியாக மட்டும் ரொம்ப தண்ணியாக மட்டும் ஆட்டிடாதீங்க, ஏன்னா வெங்காயம் போடுறதால தண்ணி ஆட்டினீங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது, வடை எண்ணெய் இருக்கும். இது எண்ணெயே இழுக்காதுங்க, இது சுத்தமாக எண்ணெயே இழுக்காது இந்த வடை. இப்போ வடை போட்டோம், எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த சாதம் சேர்த்திங்கன்னா ஒன்று மட்டும் நான் சோ சேர்க்கும் போது வந்து இவன் எடுத்துகிட்டு இருக்கான்னு நினச்சி டக்குன்னு சேர்த்து பிசைஞ்சிட்டேன். என்னம்மா நான் எடுக்கவே இல்லை, சும்மா வச்சுருந்தா எடுக்கவே இல்லை, நீங்கள் போட்டிங்களே அப்படின்னா சரி கடைசியில் சொல்லிக்கிறேன் நான். கட்டாயம் ஒரு ஒரு அழகு ரவைக்கு சாரி ஒரு அழகு வடை உளுந்து ஊற போட்டிங்கன்னா எல்லாம் அரைச்சி முடித்தோடனே சாதம்லாம் சேர்த்து போட்டு அரைச்சி முடித்தோடனே வெங்காயம் போடுறீங்க பாருங்கள், வெங்காயம் கொத்தமல்லி. அப்போ வந்து கட்டாயம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு இன்னும் அந்த மேலே வந்து மொறு மொறு மொறுன்னு அப்படி அந்த குச்சி குச்சி குச்சியாக தூக்கிட்டு இருக்க மாதிரி அந்த வடையில் இருக்கும். ரொம்ப மொறு மொறுப்பாக இருக்கும். அது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.